அக்டோபர் இரண்டு நாம் நடத்தவிருக்கிற மாநாடு தொடர்பாக எட்டு நாள் சுற்றுப்பயணம் நான் மேற்கொள்ள இருக்கிறேன். அந்த எட்டு நாள் சுற்றுப்பயணம் தொடர்பான பணிகளை, மாநாட்டுக்கான பணிகளை மேற்கொள்வதற்கென்று வழக்கம் போல நாம் ஒருங்கிணைப்பு குழுவை நியமனம் செய்திருக்கிறோம். இரண்டு மாவட்ட செயலாளர்கள் அல்லது மூன்று மாவட்ட செயலாளர்கள் என்கிற வகையிலே ஒவ்வொரு குழுவாக பிரித்து கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட அளவிலே கடந்த காலத்தில் மாவட்ட செயலாளர்களாக இருந்து இப்போது எந்த பொறுப்பிலும் இல்லாத தோழர்கள், மகளிர் விடுதலை இயக்கத்தை முன்னிறுத்த வேண்டிய ஒரு மாநாடு என்கிற நிலையில் மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் என்று ஒவ்வொரு குழுவுக்கும் மூன்று பேர் கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று பேரோடு தொடர்புடைய மாவட்ட செயலாளர்களும் சேர்ந்து ஒரு குழுவாக இயங்க வேண்டும். இதுதான் அந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கிற தகவல். இதிலே சிலருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கின்றன, அவர்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவு பேரையும் கமிட்டியிலே போட முடியாது. சொல்லப்போனால் இரண்டு பேர் போதும் என்று நான் முதலில் கருதினேன். பிறகு மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநாடு என்கிற நிலையிலே மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களையும் இதிலே இணைக்க வேண்டும் என்ற தேவையை உணர்ந்து மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் திருமதி நற்சோனை அவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த குழுவிலே மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் சிலர் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓரிரு பெண்மணிகள் மட்டும்தான் மகளிர் விடுதலை இயக்கத்தை அல்லாதவர்கள் துணை பொதுச் செயலாளர்களாக, மாநில செயலாளர்களாக, மாநில துணை செயலாளர்களாக துணைநிலை அமைப்புகளிலோ கட்சியிலோ பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் அதில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற அனைத்து பெண்களும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளருடைய பரிந்துரையின் பேரில் இணைக்கப்பட்டிருக்கிறது. சில மாவட்டங்களுக்கு மாநில அளவிலான பொறுப்பாளர்களை போட முடியவில்லை என்கிற போது மாவட்ட செயலாளர்களையோ அல்லது மாவட்ட துணை செயலாளர்களையோ இணைத்திருக்கிறோம்.
அதில் பொறுப்பில் உள்ளவர்கள் ஏராளமான எதிர்பார்ப்போடு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தங்கள் பெயர் இணைக்கப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு இருப்பதை நாம் அறிவோம். ஆகவே மகளிர் விடுதலை இயக்கத்தில் பொறுப்பில் உள்ள மாநில பொறுப்பிலோ மாவட்ட பொறுப்பிலோ பொறுப்பில் உள்ள சில பெண்மணிகள் இந்த குழுவிலே இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே சில மண்டல செயலாளர்கள், மண்டல துணை செயலாளர்கள், கட்சியில் நேரடியாக மண்டல அளவிலே பொறுப்பில் இருக்கிற தோழர்கள் பெயர்கள் இடம்பெறவில்லை. சில நேரங்களில் இப்படி பெயர்கள் விடுபடுவது அடுத்த முறை இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்ற புரிதலோடு தான், வாய்ப்பு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் இதை அணுக வேண்டும். இதில் வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. இந்த இடைக்கால பணி குழு நியமனத்தில் தங்கள் பெயர் இடம்பெறவில்லை என்பதனால் ஒட்டுமொத்தமாக நம் மதிப்பீடு இவ்வளவுதானா, தலைவர் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறாரா, ஓரங்கட்டுகிறாரா என்றெல்லாம் கற்பனை செய்ய தேவையில்லை. ஒரு பொறுப்பாளர் தொடர்பான மதிப்பீடு என்பது ஒரு குறிப்பிட்ட வேலை திட்டத்தை வைத்து முடிவு செய்யக்கூடியதல்ல. எல்லா நேரங்களிலும் முக்கியத்துவம் கொடுத்தால்தான் நாம் மதிக்கப்படுகிறோம் என்று கருதுவதே ஒரு பிழை. அது வந்து தங்களை பற்றிய மதிப்பீடே தவறானது என்றுதான். அதாவது நான் உங்களை குறைத்து மதிப்பிடுகிறேன் என்பதை விட நீங்களே உங்களை குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்றுதான் அதற்கு பொருள். என்னையே இந்த பணிக்குழுவிலே சேர்க்கவில்லை, அப்படி என்றால் என்னை தலைவர் குறைத்து மதிப்பிடுகிறாரா என்று சிந்திப்பது உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன், கருதுகிறேன். அப்படி இந்த ஒரு மாத கால பணிக்குழுவிலே ஒரு பெயரை இணைப்பதை வைத்து அல்லது இணைக்காமல் விடுவதை வைத்து ஒட்டுமொத்தமான ஒரு மதிப்பீட்டுக்கு வந்துவிடக்கூடாது. இது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல. இடம்பெறவில்லை, பெயர் இடம்பெறவில்லை என்று வருத்தப்படுகிற தோழர்கள் ஒருவரும், பெயர் இடம்பெற்றும் என் பெயர் முதலில் இல்லை, இரண்டாவதில் இல்லை, பெரிய எழுத்தில் இல்லை என்று வருத்தப்படுவது இன்னொரு புறம். இதையெல்லாம் உங்களோடு நான் நேரில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் நேரம் பொருந்தவில்லை. எனவே இந்த முகநூல் நேரலை வாயிலாக பகிர்ந்து கொள்கிறேன். தயவு கூர்ந்து அப்படி உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிட்டுக் கொள்ள வேண்டாம். ஒரு பணிக்குழுவில் இடம்பெறுவது போதும், அவ்வளவுதான். அங்கே போய் நீங்கள் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அணிதிரட்ட வேண்டும்.
மகளிர் விடுதலை இயக்கத்தில் எங்கெல்லாம் பொறுப்புகள் காலியாக இருக்கின்றனவோ அந்த இடங்களிலெல்லாம் இப்போது நீங்கள் அதை நிரப்ப வேண்டும். மாவட்ட நிர்வாகத்தில் நிறைய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்றிய அளவில் பல மாவட்டங்களில் இன்னும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் காலியாக உள்ளன. எங்கெல்லாம் அப்படி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் காலியாக இருக்கின்றனவோ அங்கெல்லாம் பொறுப்பாளர்களை நியமிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த சூழலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இந்த மாநாட்டை ஒட்டி மண்டல வாரியாக நிர்வாகிகளை சந்திக்க வருகிறேன். பத்தாம் தேதி காலையில் இந்த மாநாடு குறித்து நான் செய்தியாளர்களை சந்திக்கிறேன் சென்னையில். மாலையில் மூன்று மணி அல்லது நான்கு மணி அளவிலே மரக்காணத்தில் ஏற்கனவே கள்ளச்சாராய பலிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கிறேன். பதினோராம் தேதி மீண்டும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று ஏற்கனவே சிலருக்கு இழப்பீட்டுத் தொகை தந்தோம், பலருக்கு தரவில்லை, அவர்களுக்கு வழங்க வேண்டியுள்ளது. ஆகவே அவர்களை மறுபடியும் நான் சந்தித்து அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை கட்சியின் சார்பில் வழங்க திட்டமிட்டிருக்கிறோம். பதினோராம் தேதி மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரத்தில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி ஆகிய நான்கு மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறோம். இந்த பதினோராம் தேதி சந்திப்பில் மருத்துவர் கு சிவராமன் அவர்கள் மது ஒழிப்பின் தேவை குறித்து சிறப்புரை ஆற்ற இசைவளித்திருக்கிறார். மாநில பொதுச் செயலாளர்களும் நானும் உங்களுடைய உரையாற்ற இருக்கிறோம். இது பதினோராம் தேதி. பனிரெண்டாம் தேதி மாலை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறோம். அதுவும் மாலை நான்கு மணி அளவில் தாம்பரம் அருகே ஏதேனும் ஒரு அரங்கில் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்க உள்ளோம். இந்த கூட்டத்திலும் மருத்துவர் கு சிவராமன் அவர்கள் பங்கேற்று கருத்துரை வழங்குகிறார். பதிமூன்றாம் தேதி வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் ஆகிய கிருஷ்ணகிரி ஆகிய ஐந்து மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் வேலூரில் நடைபெறவிருக்கிற அரங்க நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் நான்கு மணி அளவில். பதினாலாம் தேதி நான் மாவீரன் மலைச்சாமி அவர்களின் நினைவேந்தல் நிகழ்விலே பங்கேற்பதற்கு மதுரைக்கு செல்கிறேன். எனவே அன்றைக்கு இந்த மண்டல வாரியான கூட்டம் இல்லை. பதினாறு பதினேழு ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளை ஒட்டி நான் சென்னையில் இருக்கிறேன். பதினெட்டாம் தேதி கோவையில் மண்டல வாரியான கூட்டம், கோவையில் அல்ல சேலத்தில். கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், தருமபுரி ஆகிய ஆறு மாவட்டங்கள்.
நிர்வாகிகள் அனைவரும் அங்கே நடைபெறவுள்ள அந்த மண்டல ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். பத்தொன்பதாம் தேதி திருச்சிராப்பள்ளி, பதினைந்தாம் தேதி சொல்ல மறந்துவிட்டேன், பதினைந்தாம் தேதி திருவாரூரிலே நடைபெற இருக்கிறது. மாலை நான்கு மணி அளவில் டெல்டா மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறோம். திருவாரூரில திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் திருவாரூரில் நடைபெறவிருக்கிற மண்டலவாரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். பதினாறு சென்னை, ஏற்கனவே ஒப்புக்கொண்ட பல நிகழ்ச்சிகள் உள்ளன. பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாள் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் பல உள்ளன. பதினேழு இரவே சேலம் போகிறோம். பதினெட்டு சேலம், பத்தொன்பது திருச்சி. திருச்சியில் நடைபெறுகிற மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் திருச்சிராப்பள்ளி, கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் இதில் பங்கேற்க வேண்டும். இருபதாம் தேதியோடு இந்த மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவு பெறுகிறது. இருபதாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் மதுரையிலே தென் மாவட்டங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே அமர்வில் சந்திக்க இருக்கிறோம். மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய அனைத்து தென் மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளும் இருபதாம் தேதி மதுரையிலே நடைபெறவிருக்கிற மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். இது ஒரு தற்காலிகமான பணிக்குழு. இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். இந்திய அளவில் அரசியல் தளத்தில் பணியாற்றக்கூடிய அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமைய வேண்டும். அதற்கு தோழர்கள் தீவிரமாக சுவர் விளம்பரங்கள், துண்டறிக்கைகள், தலைமையிலிருந்து துண்டறிக்கை தயாரித்து ஓரிரு நாட்களில் உங்களுக்கு வழங்கப்படும். அதனை நீங்கள் டவுன்லோட் செய்து பதிவிறக்கம் செய்து ஆங்காங்கே நீங்கள் அச்சிட்டு கிராம வாரியாக, வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று வழங்க வேண்டும். ஆகவே அருமை தோழர்கள், இந்த மாநாட்டு பணிகளை முடுக்கிவிட வேண்டும், தீவிரப்படுத்த வேண்டும், வெற்றிகரமாக மாநாட்டை நடத்துவதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். பெயர்கள் இடம்பெறாதவர்கள் பொறுத்தருள வேண்டும். இது ஒரு இடைக்கால பணிக்குழுதானே தவிர இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய மதிப்பீட்டை தீர்மானிக்கிற ஒன்று அல்ல. எனவே தோழர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மண்டலவாரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். உடனடியாக எந்த மண்டபம் என்பதை இப்போதே நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அந்த தேதி மிக முக்கியமானது. அந்த தேதியில்தான் நாம் அந்த மண்டபத்தையும் பதிவு செய்யாக பதிவு செய்தாக வேண்டும், முன்பதிவு செய்தாக வேண்டும். காலம் கடத்திவிடக்கூடாது. ஆகவேதான் முன்னெச்சரிக்கையாக இந்த நேரலையில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மாநாட்டில் சந்திப்போம். மண்டல வாரியான ஒருங்கிணைப்பு குழு சந்திப்பில் நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.